வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இருக்கிற சில செடிகளை பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். தக்காளி செடி தானாகவே வந்திருக்குங்க. இதை எடுத்து வேறு பாட்டில் நடணுங்க. செம்பருத்தி செடியில் நிறைய பூக்களும் மொட்டுக்களும் வந்திருக்குங்க. இந்த கீரையின் பெயர் சதகுப்பை. இதை டில் லீஃப்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய அயன், ஜிங்க், காப்பர், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இருக்குங்க. இதை பருப்பு வடை, ராகி ரொட்டி, அரிசி ரொட்டி செய்யும் பொழுது சேர்த்து செஞ்சால் நல்ல வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க. மிக்ஸ்டு கீரை பொரியல் கூட செய்யலாங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.